ஆத்தா கனி, இப்படி அழுதுகிட்டே இருந்தா என்னம்மா செய்ய முடியும்? ஏதோ நடந்தது நடந்து போச்சு, எல்லாத்தையும் மறந்துருமா. விதி வாழ்க்கையில விளையாடும்னு சொல்லுவாங்கல்ல, அது என் மவளுக்கு தான் சரியா இருக்கு. நாம நினைக்கிறதெல்லாம் எதுவும் நடக்காது. ஆண்டவன் நம்ம தலையில என்ன முடிச்சு போட்டிருக்கானோ அதுதான் எல்லாருக்கும் நடக்கும். என் பிள்ளைக்கா இப்படி ஒரு நிலைமை வரணும்? கடவுளே, எங்களை இன்னும் எவ்வளவுதான் நீ கஷ்டப்படுத்துவ. சாமி அழாத சாமி, நீ இப்படி உட்காந்துருக்கிறத பார்க்கையில என் மனசையே தாங்க மாட்டேங்குது சாமி. நடந்து முடிஞ்சதை இனி யாரால மாற்ற முடியும்? இனி யாராலையும் எதையும் மாற்ற முடியாதுடி தங்கம். உன் வாழ்க்கை அவ்வளவுதான் நினைச்சுக்கிட்டு இனி எல்லாத்தையும் ஏத்துக்க பழகிக்கம்மா. அம்மா, கடைசியில நீயும் எல்லாரும் மாதிரியும் சொல்லிட்டல, எப்படிம்மா ஏத்துக்க முடியும்? நீயும் என்னைய மாதிரி ஒரு பொண்ணு தானே, சொல்லுமா. என்னுடைய கஷ்டம் உனக்கே புரியலனா வேற யாருக்குமா புரியும்? இனி எதையும் மாத்த முடியாதுன்னா அவ்வளவுதானா? நான் அந்த பிடிக்காத வாழ்க்கையை சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துதான் ஆகணுமா? ஏம்மா பொண்ணுங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு நிலைமை? இந்த ஊரு முன்னாடி எல்லாரும் பார்க்கும்போது என் கழுத்துல அவன் தாலி கட்டையில ஒருத்தர் கூட அதை எதிர்த்து கேட்காத நாதி இல்லாதவங்களா போயிட்டோமேம்மா நாம. அதான் உலகம் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரியும் இல்லாதவங்களுக்கு ஒரு மாதிரியும் சரியாதான் காட்டுது. எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு எப்படிம்மா அவன் கூட குடும்பம் நடத்த முடியும்? அப்ப என் மனசுக்குள்ள ஒருத்தன் இருக்கானே, அவனை என்ன செய்யறது? அவன் தான் நமக்கு புருஷனா வரணும், நமக்கு வாழ்க்கைன்னு ஒண்ணு இருந்தா அவன் கூட தான் பங்கு போட்டுக்கணும்னு ஏதோ ஏதோ கனவு கண்டு வச்சிருந்தனே, அது எல்லாம் அவ்வளவுதானே? சொல்லுமா. உன்கிட்ட மட்டும்தான் என்னால இவ்வளவு கேள்வி கேட்க முடியும், வேற யாருக்கிட்டையும் கேட்க முடியாதுமா. கனி, இப்படியெல்லாம் கேட்டா அம்மா என்னடி பதில் சொல்லுவேன்? இங்க பாதி பேருக்கு நினைச்ச வாழ்க்கை கிடைக்கிறது இல்ல, அப்படியே கிடைச்சாலும் அது சரியா நிலைச்சு இருக்கிறது இல்ல. எது நடந்தாலும் எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு வாழ்ந்துதாம்மா ஆகணும். அதுதான் மனுஷனோட தலையெழுத்து, அதை புரிஞ்சுக்க. அப்ப எதுக்குமா ஒருத்தங்க மேல ஆசை வரணும்? என்னையே நம்பி போயிருக்காரு அந்த போலீஸ். அவர் வந்தா நான் என்ன பதில் சொல்லுவேன்? இந்த நிலைமையில அவர் என்னை எப்படிமா பாப்பாரு சொல்லுமா. கனி, நடந்தது நடந்து போச்சு, மறுபடியும் மறுபடியும் அதையே பேசிக்கிட்டு இருந்தா என்னம்மா பண்றது? இனி என்ன பண்ணலாம்னு யோசிக்குமா. யோசிச்சு யோசிச்சு நம்மளால என்னம்மா பண்ண முடியும்? அவங்கள மீறி நம்மளால என்ன பண்ண முடியும்? இங்க யாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழ்க்கை அமையறது இல்லம்மா. அப்படி நமக்கு பிடிச்சதெல்லாம் நடக்கணும்னா நாம பணக்காரங்களா இருக்கணுமா? நம்மள மாதிரி ஒன்றும் இல்லாதவங்களா எது கிடைக்குதோ அதை மட்டும்தான் வச்சுக்கிட்டு வாழணும். அதுதான் நம்ம தலையெழுத்து. நாமெல்லாம் எதுக்கும் ஆசைப்படக்கூடாது. அப்படி ஆசைப்பட்டாலும் அது நமக்கு கிடைக்காது. அது எனக்கு நல்லா புரிஞ்சிடுச்சுமா. என்ன கனி இப்படியெல்லாம் பேசுற? மனசுக்கு பிடிச்சவங்கள மட்டும்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா இங்க பாதி பேருக்கு கல்யாணமே நடக்காது கனி. தேவையில்லாத மனசு போட்டு குழப்பிக்காத. இப்ப என்ன, அவன் உன் கழுத்துல தாலி மட்டும் தானே கட்டுனா? தாலி கட்டிட்டா அவன் உனக்கு புருஷன் ஆயிடுவான், நீ அவனுக்கு பொண்டாட்டி ஆயிடுவிய. ரெண்டு பேருக்கும் பிடிச்சி வாழறது தான் வாழ்க்கை. இஷ்டமே இல்லாம கழுத்துல ஒரு கவுத்தை சுமந்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழறதுக்கு பேர்லாம் வாழ்க்கை கிடையாதுமா. அடுத்து உனக்கு என்ன செய்யணும்னு நீ நினைக்கிறியோ அதை செய். அம்மா எப்பவும் உன் கூட இருப்பேன். இனி எவன் வந்து என்ன பண்றான்டான்னு பாக்குறேன். எல்லாம் முடிஞ்சிருச்சுமா, இனி என்னால எதுவும் செய்ய முடியாது.
இனி போற போக்குல நம்மளும் போக வேண்டியது. நான் படிக்கணும்னு ஆசைப்பட்டது, வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டது, உன்னைய நல்லா பாத்துக்கணும்னு நினைச்சது எல்லாம் போச்சுமா. நம்மளாம் ஆசைப்படுறதுக்கே தகுதி இல்லாதவங்க. ஏம்மா, நீ எல்லார் பேச்சையும் கேட்டுக்கிட்டு ஏன் நீ அவன் கூட அனுப்பி வச்சிட மாட்டல்ல? என்னம்மா தங்க இப்படி பேசுற? ஆத்தாவுக்கு தெம்பு இருக்கிற வரைக்கும் ஆத்தா உன்னைய பாத்துக்கோமா. இந்த உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் உன்னைய உட்கார வச்சு சோறு போடுவோம்மா. நேற்று ராத்திரில இருந்து சாப்பிடவே இல்லை. வாச்சாமி வந்து ஒரு வாய் சாப்பிடு தங்கம். ஏம்மா, இனி என் வாழ்க்கையில யாரும் வேணாம், எந்த சந்தோஷமும் வேணாம். நான் உன்னைய நல்லா பாத்துக்கணும், அது மட்டும்தாம்மா என் ஆசை. ஐயோ கடவுளே, வர வாங்கி தவ வாங்கி ஒத்த பிள்ளைய ஆசாசியா பெத்து செல்லமா வளர்த்தனே. ஆடம்பரமா இல்லைனாலும் அவளை அழகு போல கட்டி கொடுத்து அவ பிள்ளைங்களெல்லாம் எடுத்து வளர்க்கணும்னு ஆசைப்பட்டனே. ஆனா இப்படி அவ வாழ்க்கை பாதியிலே முடியும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. என் புருஷனாவது எனக்கு ஒரு பிள்ளைய கொடுத்துட்டு செத்து போனாரு. ஆனா என் பிள்ளைக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து அவளை இப்படி படுகுழியில தள்ளிட்டியே. இனி நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன்? என் பிள்ளைய இப்படி என்னால பார்க்க முடியலே கடவுளே. ஏம்மா அழாதம்மா. ஏம்மா.
என்னடி என் வீட்டு மருமவள அங்க வந்து விளக்கு ஏத்தி வீட்டு வேலையை செய்யறத விட்டுப்புட்டு இங்க என்ன ஆத்தா கூட கொஞ்சம் கொலாவல் நடக்குதே. அதான் என் மாமன் தாலி கட்டிட்டாம்ல, இனி உனக்கு என்னடி இங்க வேலை? கிளம்பி வா.
தங்கம், என் மவ எங்கேயும் வரமாட்டா, அவ இங்கதான் இருப்பா. என்னம்மா என் பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் நடந்த மாதிரி பேசுற? அதெல்லாம் என் பிள்ளைய நான் எங்கேயும் அனுப்ப மாட்டேன் தங்கம்.
என்ன மைனி, என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? எந்த ஊர்ல நடக்கும் இந்த மாதிரி ஒரு கதை? கல்யாணம் ஆன பிறகு பொண்ணு வந்து ஆத்தா வீட்டுல உட்காந்துருப்பாளாம். நல்லா இருக்குதுடி, ரொம்ப நல்லா இருக்கு. ஏட்டி kanimozhi, இப்ப நீ வர போறியா இல்லையா?
நான் தான் வரலன்னு சொல்றேன்ல, அப்புறம் ஏன் என்னைய வற்புறுத்துறீங்க? தயவு செஞ்சு என்னைய விட்டுடுங்க, நான் என் அம்மா கூடயே இருந்துக்கிறேன்.
உன் அம்மா கூட குடும்பம் நடத்தவா என் மாமன் உன் கழுத்துல தாலி கட்டனா? ஏடி, காலத்துக்கு இங்க உன் அம்மா கூட தானே இருந்த, அப்புறம் என்ன, கிளம்பி வா. இதுவே வேற எவனையாவது கட்டி இருந்தனா உன் ஆத்தாக்காரி உன்னைய அடிச்சு துரத்திருக்க மாட்டா? மத்த பையனோ மாதிரிலாம் என் மகன் கிடையாதுடி. உனக்கு எப்பெல்லாம் உன் ஆத்தாவை பார்க்கணும்னு நினைக்கிறியோ அப்பெல்லாம் பேசாம நம்ம வீட்டுக்கு வந்து தங்கிட சொல்லு. ஆயிரமே என் சம்மந்தியா இருந்தாலும் அவங்க என் அண்ணன் பொண்டாட்டி இல்லையே. என்ன மைனி, மவளுக்கு சீதனம் கொடுத்து அனுப்பையில நீங்களும் சேர்ந்து வந்துருங்களேன்.
சிரிச்சு கட்ட கல்யாணத்துக்கு சீதனம் ஒரு கேடு.
அப்ப சீதனம் எல்லாம் ஒண்ணு தர மாட்டீங்களா? சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல, என் வீட்டுல இல்லாத பொருளா
அதையெல்லாம் என்னைய ஏமாத்தி என் புருஷன்கிட்ட இருந்து வாங்கிட்டு போன பொருள் தாண்டி. என்னம்மா நீ உழைச்சு சம்பாரிச்ச மாதிரி பேசுற?
சும்மா வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்கிறத விட்டுப்புட்டு மவளை அனுப்பி வைக்கிற வழியை பாருங்க.
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
நீ வருவியா வரமாட்டியான்னு கேட்டுட்டு போக நான் ஒண்ணும் வரல, சரியா? இனி உன் விருப்பத்துக்கெல்லாம் இருக்க முடியாதுடி. நான் என்ன சொல்றேனோ அதுதான் நீ கேட்கணும், அதுதான் நீ செய்யணும்.
இந்த பாரு தங்கமயிலே, உன் மாமன் தாலி கட்டிட்டான்னு தலைகீழ நின்னு ஆடாத. அதை தூக்கி எறியறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகாது.
ஓ, எரிஞ்சிருவீங்களா? எங்க தூக்கி எரிஞ்சு பாருங்க. அதை தூக்கி தான் போட்டு பாருங்களேன், அதுக்கு பிறகு என்ன நடக்கும்னு தெரியும். ஆத்தால மவள அன்னைக்கு பரிசம் போட வந்தப்ப என்னமா இல்லாத பேச்செல்லாம் பேசுறீங்க? நான் இருக்கிற வரை என் மவளை உன் வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன்டி, கட்டி கொடுக்க மாட்டேன்டி, அப்படி இப்படின்னு தாம் தூம்னு குதிச்ச இப்ப பாத்தியா உன் மவ கழுத்துல மஞ்ச கிழங்கு கூட இல்ல. என் மவன் தக தக தகன்னு தங்கத்துல சொலிக்கிற தாலியை கட்டியிருக்கான். யாருக்கிட்ட இப்படி ஒரு குடுப்பன அமையும்? என் புள்ள சிங்க குட்டிடி, சிங்க குட்டி. திட்டப்பட்டு திட்டப்பட்டு தாலி கட்டினா பாத்தியா? உன் மாவுக்காரி அப்படியே அந்த போலீஸ்காரன் பின்னாடி சுத்தினா நாங்க சரி சரி பரவாயில்ல கட்டிக்கிட்டா போறான்னு விட்டு கொடுத்துடணுமா? உன்னை அந்த போலீஸ்காரனுக்கு கட்டி கொடுக்கறேன்னு சத்தியம் பண்ணதுல என் மவங்காரன் போட்ட திட்டமடியே.
அப்பமே தெரியும் டி, அப்பமே தெரியும். பூனை பதுங்குற மாதிரி உன் மொவன் பம்மிக்கிட்டு கிடக்கையிலே தெரியும் அவன் ஏத திட்டம் போட்டிருக்கான்னு. இந்தா இந்த உக்காந்துருக்கா பாரு, இவ தான் நம்பல. அவன் அப்படியெல்லாம் கிடையாதம்மா, இப்ப நல்லவனா மாறிட்டாமான்னு இவ தான் சொன்னான். ஊருக்குள்ள யாரை வேணா நம்பிடுடி, உன் அத்தை குடும்பத்துல இருக்கிற ஒருத்தரை கூட நம்பாத. அந்த வீட்டு நாய் கூட நம்மளை கெடுக்க தான் பார்க்கணும்னு இவகிட்ட படிச்சு படிச்சு சொல்லாத நாள் உண்டா? பாவி பையன் பல்ல பல்ல காட்டி இப்படி எங்களை பஞ்சாயத்து வரைக்கும் கொண்டு வந்து விட்டு அசிங்கப்படுத்திட்டானே.
மைனியா என்ன நீ என்னமா மருமகன மரியாதை இல்லாத பாவி பையன் அந்த பையன் இந்த பையங்கிற? இனி அப்படியெல்லாம் சொல்றவள வச்சுக்காத சொல்லிவிட்டான்.
இந்த மாதிரி தங்கம், நீங்க திட்டம் போட்டீங்களோ இல்ல கட்டம் போட்டீங்களோ அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. என் மாவ தலையெழுத்து அந்த கருவாப்பயலுக்கு தான் வாக்கப்படும்னு நீ எழுதிருக்கு. என் உசுறு இருக்கிற வரைக்கும் ஒரு நாளும் என் மாவளை அந்த வீட்டுக்கு அனுப்பவும் மாட்டேன், குடும்பம் நடத்த விடவும் மாட்டேன். இது செத்து போன என் புருஷன் மேல சத்தியம்.
அதான் அவரு ஏற்கனவே செத்து போட்டாருல்ல, அப்புறம் என்ன சத்தியம் வேற பண்ணுற? என்னடி மச மசன்னு முழிச்சுக்கிட்டு உட்கார்ந்திருக்க? கிளம்பி வா முதல்ல.
அவ வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற, அப்புறம் என்ன பேசாம போறியா இல்ல விளக்கு மாத்த கொண்டு அடிக்கவா?
ஆமா, உன்னை விளக்கமாத்த தூக்கிடுங்க.
ஏம்மா சத்த அமைதியா இருமா நீ. இப்ப என்ன உங்களுக்கு? உங்க கூட நான் வரணும் அவ்வளவுதானே? நான் வாரேன் போங்க.
என்னைய போங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே எங்கேயாவது ஓடி போயிடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன்.
அப்படியெல்லாம் நான் பண்ண மாட்டேன். ஒரு முறை நான் பண்ண தப்புக்கே கடவுள் எனக்கு பெரிய தண்டனையை கொடுத்துட்டாரு. மறுபடியும் இனி நான் எந்த தப்பும் பண்ண விரும்பல. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு எப்ப எப்படி மாறுவாங்கன்னு நினைச்சு பார்க்காம எல்லாரையும் கண்ணு முன்னு தெரியாத நம்பின பாரு, அது ஏன் தப்பு தான். இதுக்கு நான் அனுபவிச்சு தானே ஆகணும். நான் வாரேன், உங்க மாவன் கூட நான் குடும்பம் நடத்தணும், அப்படி தானே? எனக்கு சம்மதம்.
பாருங்க என் மருமவள, இப்படிதான் இருக்கணும் மருமவளே. உன் ஆத்தாளுக்கு கொஞ்சம் புத்திமதியை எடுத்து சொல்லு. அப்புறம் மைனி வரும்போதே என் மருமவளை சும்மா அனுப்பிவிடாத, எதுவும் வீட்டுல இருக்கிற நகையை போட்டு விட்டு அனுப்பு. அப்புறம் புறவு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுக்கலாம், சரியா? இந்த பாரு மருமவளே, கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் இந்த தாவணி பாவடையெல்லாம் மாட்டிக்கிட்டு நிக்காத, நல்ல சேலையை எடுத்து கட்டிக்கிட்டு வா. நான் வீட்டுக்கு போய் ஆரத்தி ரெடி பண்ணி வைக்கிறேன். மாப்பிள்ள வர்றான் மாப்பிள்ள வர்றான் புல்லட்டு வண்டியில, பொண்ணு வர்றா பொண்ணு வர்றான் பழைய வண்டியில. இனி வீட்டுல நமக்கு எந்த வேலையும் கிடையாது. <laughs> நமக்கு தான் வேலை செய்யறதுக்கு ஒரு வேலைக்காரி மருமக வந்து விட்டால. இனி எல்லாத்தையும் அவ தலையில கட்டிட்டு வீட்டையே ராஜ்யம் பண்ண வேண்டியதுதான் நம்ம வேலை. முதல்ல நம்ம மாவங்கிட்ட சொல்லி இவ பேர்ல இருக்கிற அவ்வளவு சொத்தையும் நம்ம பேர்ல மாத்தி எழுதணும்.
ஏண்டி இவ்வளவு நேரம் என்னம்மா எனக்கு பாடம் படிச்ச, இப்ப என்ன உனக்கு புத்தி கெட்டு போயிடுச்சா? இல்லம்மா, இப்பதான் நான் சரியான முடிவு எடுத்திருக்கேன். என்னடி சொல்ற? அவன் கூட போய் குடும்பம் நடத்த போறியா? ஆமாம்மா, என் கழுத்துல தாலி கட்டிட்டான்ல, குடும்பம் நடத்தணும் தானே. நீ சந்தோஷமா இருப்பியடி கனி. சந்தோஷமா இருக்க முடியாது என்னால. சந்தோஷமா எப்படிம்மா இருக்க முடியும்? ஆனா நான் சந்தோஷமா இருக்கிற மாதிரி வாழ்ந்துதான் ஆகணும். என்னடி என்ன பேசுற நீ? என் வாழ்க்கையே நிம்மதி இல்லாம ஆக்குனால அவனை நிம்மதியா இருக்க எப்படிம்மா நான் விடுறது? அதனால அங்க போய் என்னடி பண்ண போற? இங்க இருந்து என்னால ஒன்றும் பண்ண முடியாதுமா. ஆனா அவனுக்கு பொண்டாட்டியா இருந்தா நான் நினைக்கிறது எல்லாத்தையும் நடத்த முடியும். எந்த ஊருக்கு முன்னாடி என் கழுத்துல தாலியை கட்டி என்னை அசிங்கப்படுத்தினானோ அதே ஊருக்காரங்க முன்னாடி அவனை அவமானப்படுத்தி அவனை நான் கஷ்டப்படுத்தல. கனிமா வேணாமா. இல்லம்மா, அவன் எனக்கு பண்ண நம்பிக்கை துரோகத்துக்கு நான் தான் அவனுக்கு தண்டனை கொடுக்கணும். தண்டனை கொடுக்க தான் கடவுள் இருக்காருல்ல. ஏண்டி அப்ப நான் பட்ட கஷ்டத்துக்குலாம் யாரும்மா பதில் சொல்லுவா? மனசுல ஒருத்தவனை நினைச்சுக்கிட்டு இப்படி இன்னொருத்தவனுக்கு பொண்டாட்டியா வாழறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? எது எனக்கு நடக்க கூடாதுன்னு நான் நினைச்சனோ அதெல்லாம் நடந்துடுச்சேம்மா. ஏம்மா என்னைய பத்தி நீ கவலைப்படாத, எனக்கு எதுவும் ஆகாது. அவன் என்னைய நல்லா பார்த்துப்பான். நான் அந்த வீட்டுக்கு போறேம்மா. சரிம்மா கனி, பார்த்து இரு. எது ஒண்ணுன்னா ஆத்தா கிட்ட சொல்லு சரியா? இம்புட்டு நாள் விளையாட்டு பிள்ளையா தெரிஞ்சுட்டேன், ஆனா இனி அப்படியெல்லாம் இருக்க முடியாது. அது நம்ம வீடு மாதிரியெல்லாம் இருக்காது. அதுவும் அத்தைக்காரி இருக்கா பாரு, ராட்சசிமா. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேம்மா. பார்த்து சூதானமாக நடந்துக்கணும். சாவர வர எந்த வீட்டு வாசப்படியை அப்பா மிதிக்க கூடாதுன்னு சொன்னாரோ அந்த இடத்துக்கு வந்து வாழ வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு.
கனி வாமா, வா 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 வா, உள்ள வா உள்ள வா. என்ன இது, என்ன பழக்கம்? வீட்டுக்கு வந்த மருமவ இப்படியா வீட்டு வாசல்ல நிக்கிறது? ஐயோ, நான் ஒரு கூறு கட்டவன். முதல்ல மருமவள ஆரத்தி எடுத்து தானே உள்ள அழைக்கணும். செத்த செத்த நில்லுதாயி, இந்தா போய் சுண்ணாம்பு கரைச்சி ஆரத்தியை கொண்டு வந்து தரேன். ஐயோ ஐயோ ஐயோ, என் மருமவ சேலையில எம்புட்டு அழகா இருக்கா. இதை பார்த்து தான் என் மாமா மயங்கிட்டான் போல.
கொஞ்சம் நில்லுங்க. ஆரத்தி எல்லாம் 1000 பேர் அச்சதை போட்டு ஆசீர்வாதம் பண்ணி வாழ்க்கை முழுக்க சந்தோஷமா வாழணும்னு சொல்லி வழி அனுப்புற பொண்ணு மாப்பிள்ளைக்கு தான் எடுப்பாங்க. உங்க வீட்டுக்கு நான் வந்ததும் உங்க மகன் கூட சந்தோஷமா சேர்ந்து வாழ்வேன்னு நினைச்சிட்டீங்களா? ஒரு நாளும் அது நடக்காது. இந்த வீட்டுக்கு நான் மருமவளா வர்றதே உங்க பிள்ளைய பழி வாங்குதேன்.
என்னம்மா கனி, நீதான் உலகம் உசுருன்னு உன்னையே சுத்தி சுத்தி வாரா, அவனை போய் பழிவாங்க போறேன்னு சொல்றியே. அவனை பத்தி நீ இன்னும் முழுசா புரிஞ்சிக்கல. அவன் பாக்குறதுக்கு தான் முரட்டு பையன் மாதிரி இருப்பான், ஆனா ரொம்ப நல்லவம்மா. சேராத பையனோ கூட சேர்ந்துக்கிட்டு அவன் இப்படி சேட்டத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதான் இப்ப நீ வந்துட்டல்ல, இனி நீ தான் அவனை நல்ல வழிபடுத்தி கொண்டு வரணும். என் பிள்ளை வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா போதும், வேற எதுவும் வேணாமா.
சும்மா சொத்துக்காக இது மாதிரி எல்லாம் நடிக்காதீங்க. உங்க நடிப்பெல்லாம் நம்பி நம்பி ஏமாந்து போய் தான் இப்படி வந்து நிக்கிறேன். இனி யார் எது சொன்னாலும் கேட்க போறது கிடையாது. என் வாழ்க்கையில எது எது எப்பப்ப எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும். பேசாம போங்க.
கனி, அவன் உனக்காக எம்பிட்டு செஞ்சிருக்கான் தெரியுமா?
அவ்வளவும் என் அப்பா உங்களுக்கு செஞ்சதை திருப்பி அவன் எங்களுக்கு செஞ்சான். என்னமோ என் மேல உள்ள பாசத்தாலையும் அக்கறையாலையும் செஞ்ச மாதிரி சொல்றீங்க. என் குடும்பத்துக்கு நீங்க அவ்வளவு நன்றி கடன் பட்டிருக்கீங்க, அதை மறந்துடாதீங்க. உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு? வழியை விடுங்க.
கனி, உள்ள போகையிலையாவது வலதுகளை எடுத்து வச்சு போயம்மா.
வீணா போற வாழ்க்கைக்கு வலது கால ஒண்ணுதான் கேடு.
ஏண்டா மச்சி, என்ன இருந்தாலும் நான் பண்ணது தப்பு தானே? kanimozhi கழுத்துல தாலி கட்டியிருக்க கூடாது இல்ல? பாவண்டா அவ. நான் வேற அவளுக்கு அந்த போலீஸை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சத்தியமெல்லாம் பண்ணேன்டா. இப்ப என்ன நினைப்பா? என் மேல இருந்த கொஞ்ச நஞ்ச மரியாதையும் போயிருக்கும்ல.
இவன் என்னடா இவன் செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்போ வந்து புலம்பிக்கிட்டு நிக்கிறான். அதான் முடிஞ்சிருச்சுல்ல, விடாண்டா அதோட. என்னால ஏத்துக்கவே முடியலடா, என்ன பண்றதுன்னு தெரியல. பேசாம போய் அந்த தாலியை கழட்டி வாங்கிட்டு வந்துடவா? கழட்டி வாங்கிட்டா எதுவும் இல்லைன்னு ஆயிடுமா? இப்போ நான் என்னடா பண்றது? ஏன்னா அவன் மூஞ்சில நான் எப்படிடா முழிக்கிறது? எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. வீட்டு பக்கம் போகவே பிடிக்கல. அந்த போலீஸ் இல்லைன்னா செத்து போயிடுவோம்னு சொன்னாடா. அதனால தான் நான் கூட என் மனசை மாத்திக்கிட்டேன். ஆனா கடைசியில இப்படி ஆயிடுச்சு. ஏண்டா, கடவுள் kanimozhi தான் உனக்கு ஏத்த ஜோடின்னு எழுதி வச்சிருக்காரு. அதை யாரால மாத்த முடியும் சொல்லு? நீ ஒன்னும் மனசை போட்டு குழப்பிக்காத மச்சி, எல்லாம் சீக்கிரத்துல சரியா போயிடும். அந்த பிள்ளை பாட்டுக்கு அது வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கட்டும். நீ இடையில போய் எதுவும் சீண்டாத. ஆமா மச்சி, தானே தேடி வந்துருவா. நம்ம தமிழ்நாட்டு பொண்ணுங்கெல்லாம் தாலி சென்டிமெண்ட் உள்ளவங்க. அதனால தாலியெல்லாம் அவ அத்து போட மாட்டா. கொஞ்சம் கொஞ்சமா உன்னைய புரிஞ்சுக்குவா. நீ தான் அவன் மேல உசிரியே வச்சிருக்கல்ல. அந்த போலீஸ் என்னடா போலீஸு, சும்மா சிப்பா சாட்டையை போட்டுக்கிட்டு சுத்தி புட்டா அவன் என்ன பெரிய இவன் ஆயிடுவானா? ஏண்டா, உன் அத்தம்மாவை படிக்கணும்னு அந்த போலீஸுக்கிட்ட சொல்லி புக்கு வாங்கி கொடுத்தது நீ. அவளுக்கு தாவணி பாவாடை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி அந்த போலீஸுக்கிட்ட தாவணி பாவாடை வாங்கி கொடுத்தது நீ. கடைசியில அவன் என்ன பண்ணா, என்னமோ அவன் பணத்தை போட்டு அவன் வாங்கி கொடுத்த மாதிரி பெரிய சீனா போட்டு காட்டி அவன் மனசுக்குள்ள போய் சேரை போட்டு உக்காந்துட்டான். அறிவு கெட்ட உன் மாமாவளும் அவன் என்னமோ பெரிய வள்ளல் மாதிரி அவ புகழ்ந்துகிட்டு நிக்கிறா. போய் சொல்லுடான்னு சொன்னா நீயும் கேட்க மாட்டேங்கிற. இப்ப இப்படியெல்லாம் நடந்து போச்சு. அவளை எதுவும் சொல்லாதீங்கடா. அவ என்ன பண்ணுவா? அந்த போலீஸு நான் தான் சொன்னேன் அவங்ககிட்ட, இதெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம், நான் கொடுத்தேன்னு சொன்னா அவ எதுவும் வாங்கிக்க மாட்டான்னு. அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு ஒவ்வொன்றும் பார்த்து செஞ்சேன். ஆனா கடைசியில நானே அவ வாழ்க்கையை கெடுத்துட்டேன்னடா. மச்சி, நீ கல்யாணம் ஆன விரக்தியில பேசுற, வேற ஒன்றும் கிடையாது. இந்த வந்து ஒரு பெக்கு போடு, எல்லாம் சரியா போயிடும். சிச்சே வேணாம்டா, இனி சரக்குலாம் தொடறதா இல்லை. என்னடா இவன் தாலி கட்டினதுக்கு இப்படி தலைகீழா மாறிட்டேன். அந்த புள்ள வந்து குடும்பம் நடத்துச்சுன்னா நம்மள என்னன்னு கூட பார்க்க மாட்டோம் போலயே. அது இவன் மட்டும் இல்லடா, ஊர் உலகத்துல இருக்கிற எல்லா பயலுவலும் அப்படிதான். பொண்டாட்டி வர வர ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு ஃப்ரெண்டை பிடிச்சிக்கிட்டு சுத்துவான். அப்புறம் பொண்டாட்டி வந்த பிறகு ஃப்ரெண்டாவது எவனாவது யார்டா நீன்னு எட்டி உதைப்பான்டா. டேய் என்னடா என்னையும் அப்படி நினைச்சிட்டீங்க? இப்போ மனசு ஒரு மாதிரி இருக்கு. நான் வேற இருக்கிற கவலையில எக்கச்சக்கமா குடிச்சிட்டு எதுவும் கனிக்கிட்ட போய் ஏடா கூட பண்ணிடுவானுன்னு பயமா இருக்குடா. அந்த பிள்ளை வீட்டுக்கு எதுக்கு நீ போற? பேசாம குடிச்சிட்டு போய் உன் வீட்டுல படு. மச்சி நல்லா சொல்றேன், அது போக்குல அதை விட்டுடு, அதுதான் உனக்கு நல்லது. அந்த பிள்ளையே என்னைக்கு தேடி வருதோ அன்னைக்கு ஏத்துக்க. சரி வா மச்சி, எதுவும் ஒன்று போட்டாதான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். அடியே புள்ள kanimozhiயே, இந்த மாமனை நீயும் கண்டுக்காம போறியே. ஏ கனியே, இவன் வேற என்னடா கனி கனின்னு இப்படி கத்துறான். ஒன்னே ஒண்ணு ஒன்னே ஒண்ணுன்னு சொல்லி இப்படி 9 பாட்டில ஒட்டுமொத்தமா குடிச்சிட்டு வந்திருக்கானே பாவி பைய. இல்லை, எவ்வளவு குடிச்சாலும் எப்படி செடியா நிக்கிறேன்னு பாருங்கடா. ஆனா என்ன, ஊரு தான் கொஞ்சம் சாச்சிக்கிட்டு இருக்கு. காலையில எழுந்து நேராக்கிடலாம். கலை, எல்லாம் வேடிக்கை பார்க்கறாங்க, பேசாம வா.
ஏ கலையரசா, என்னடா இது கோலம்? கல்யாணத்துக்கு முன்னாடி தான் தினமும் குடிச்சிட்டு வந்தேன், இப்பதான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல.
யாரது? என் ஆத்தா மாதிரி இருக்கு குரலு. ஆத்தா, நீ என்ன உசுரோட தான் இருக்கியா? kanimozhi உன்னைய போட்டு தள்ளி இருப்பான்ல நினைச்சேன். சரி சரி, ஏதோ எனக்காக பாவப்பட்டு விட்டுருக்கா போல.
ஐயோ ஐயோ பாவி பையன் இப்படி பண்றானே. ஏலே என்னடா இது?
அம்மா, நாங்க வேணாம்டா போதும்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தா கேட்கவே இல்லைம்மா.
சரி சரி சரி, முன்பக்கமா வேணா பின்பக்கமா தூக்கிட்டு வந்து போடுங்க, நான் பாத்துக்கிறேன். அம்மாடி கனி, நீ என்னத்துக்குமா வெளியே வந்த? ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல, வேலைக்கு போன அசதியில தூங்கிட்டான் போல, அதான் பையில தூக்கிட்டு வரானவ. நீ உள்ள போம்மா. தூக்குங்க தூக்குங்க, சீக்கிரம் தூக்குங்க. காலையில முடிக்கட்டையுமா விளக்கமாத்த கொண்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறேன். நானே ஏதோ கையில காலில் விழுந்து அவளை வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்திருக்கேன். இவன் என்னன்னா குடிச்சிக்கிட்டு வந்திருக்கானே. முத நாளே இப்படி குடிச்சிட்டு வந்தா எப்படிதான் பிடிக்கும் அவளுக்கு? பாவி பையன் பாவி பையன், திருந்துறேன் பாரு.
காதல்.